Hi friends, welcome to Yashikar. ரீசெண்டாக மறுபடியும் இணைஞ்சிருக்காங்கப்பா. எஸ், நம்மளோட ஸ்டாலின் அண்ணா அண்ட் சுஜிதா பாண்டியன் ஸ்டோர்ஸில் சூப்பர் ஹிட்டான ஒரு பேர். இவங்களும் கூட ரொம்பவே ரொம்ப விரும்பி பார்த்த ஒரு சீரியலும் கூட. என்னதான் பாண்டியன் ஸ்டோர்ஸ் வந்து இப்போ சீசன் டூ வந்து நல்லா போயிட்டு இருந்தாலுமே அந்த சீசன் ஒன் வந்து மிஸ் பண்ணுற கூட்டமும் இன்னும் இருந்துகிட்டு தாங்க இருக்காங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே க்ளோஸ் டு ஹார்ட் அப்படின்னு சொல்லணும் Pandian Stores season one. Yes, நம்மளோட ஸ்டாலின் அண்ணா அண்ட் சுஜிதா ரெண்டு பேரும் மறுபடியும் ஏதோ ஒரு நியூ project, எனக்கு தெரிஞ்ச ஆட் ஷூட்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இவங்களோட இணைஞ்சிருக்க பர்சன் யார் அப்படின்னா இப்போ கரண்ட்டாக வீட்டு வீடுக்கு வாசப்படி அப்படிங்கிற சீரியலில் அஜய் அப்படிங்கிற கேரக்டர் பண்ணிட்டு இருக்காரு சுகேஷ். இவருமே அந்த project வந்து இணைஞ்சிருக்காரு. மேபி ஷார்ட் ஃபிலிம் அந்த மாதிரி ஏதாவது இருக்குமா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆட் ஷூட்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. லைட்ஸ் கேமரா ஆக்ஷன் அப்படின்னு சொல்லி ரீசெண்டாக வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. இது வந்து அஃபிஷியலான ஒரு மீட்டிங் தான், ஷூட் ரிலேட்டடான ஒரு போஸ்ட்டு தான், அதாவது பிக்கு தான், அந்த ஷூட்டிங் லொக்கேஷனில் எடுத்த ஒரு பிக்கு தான். ஆனால் என்ன ஷூட்டிங் அப்படின்னு மட்டும் தெரியலை. அப்கமிங் இவங்களோட காம்போவில் புதுசாக ஏதோ ஒரு வரப்போகுது, ஆட் ஷூட் வரப்போகுதா இல்லை ஷார்ட் ஃபிலிம் அந்த மாதிரி ஏதாவது வரப்போகுதா அப்படின்னு தெரியலை. அந்த சரௌண்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு வீடு மாதிரி இருக்குது. பார்க்கலாம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் மறுபடியும் நம்மளோட ஸ்டாலின் அண்ட் சுஜிதா அவங்களோட காம்போவில் புதுசாக ஏதோ ஒரு சம்திங் வரப்போகுது. உங்களோட கருத்து என்ன, என்னவா இருக்கும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.